வீட்டுல பரக்கத்து உண்டாகணும். இப்ப இந்த ஒவ்வொரு விடயமும் நான் இப்ப சொல்ல போற சில விஷயங்கள், நிறைய விடயங்கள் இருக்கின்றன. அதை சுருக்கி நான் ஒரு பத்து விஷயமா உங்களுக்கு சொல்றேன். அப்ப இந்த விடயங்கள் எல்லாம் வீட்டில் மட்டும் அல்ல, ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு அவன் அவனுடைய வாழ்க்கையில அது இருக்கணும். வீடுகள்ல பொதுவாக எந்த வீடுகள்ல அதிகமாக காலை பொழுது ஃபஜ்ருக்கே எழும்பக்கூடிய அல்லது தஹஜ்ஜுடைய நேரம் சஹருடைய நேரத்தில் எழும்பக்கூடியவர்களாக இருப்பாங்களோ அந்த வீட்டுல பரக்கத்து இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆ இருக்கிறது, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புகூரிஹா, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு காலை நேரத்துல பரக்கத் செய்வாயாக. சஹ்ர் இப்னு வதா அல் காமிதி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த ஹதீஸை கேட்டு போறவங்க எப்படின்னால் அவங்க வியாபார சரக்குகளை இந்த ஹதீஸை கேட்டு போற காலையிலேயே அனுப்புவாங்க. அதனால பொருளாதாரத்துல பரக்கத்து உண்டாகியது, அவருடைய தொழில பரக்கத்து உண்டாகியது. ஹதீஸ் அமல் செய்யறாங்க. அப்ப எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு காலை வேளையில் நீ பரக்கத்தை செய்வாயாக. அப்ப காலையில் எழும்பணும். காலையில எழும்பி என்ன செய்யறது? காலையில எழும்பி டீ குடிக்கிறதா? குடிக்கத்தான் வேணும். ஃபஜ்ர் தொழக்கூடியவர்களா இருக்கணும். காலையில எழும்பி பரக்கத்து கிடைக்கும், மசாலா டீ குடிச்சு போட்டு நல்லா திரும்ப படுப்போம். நிறைய பேர் என்ன செய்யறா, இந்த சஹர் எல்லாம் இரவு முழுக்க வணங்குவாங்க, சுபு தொழ மாட்டாங்க. சுபுவுடைய தொழுகை அதுக்கு முன்னால உள்ள அந்த நேரம் மொபைல் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரம். சஹருடைய நேரம் சாப்பிடுறது மட்டும் அல்ல, இஸ்திக்ஃபார் செய்யணும். குறைஞ்சது அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஒரு வார்த்தையா சொல்லுங்க. அப்ப அந்த வசனத்துக்குள்ள நீங்க வந்துடுவீங்க. நல்ல மனிதர்களை பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது, முத்தகீன்கள் முஃமின்கள் நல்ல மனிதர்களை பத்தி சொல்லும் பொழுது வபில் அஸ்ஹார் ஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அப்ப எனவே அந்த காலை நேரத்துல இது வாப்பா எழும்புறது ஆறு மணிக்கு, உம்மா எழும்புறது ஏழு மணிக்கு, மகான் எழும்புறது எட்டு மணிக்கு, அப்ப பத்து மணி வரைக்கும் வீட்டுல எல்லாருமே படுத்து உறங்கிட்டு இருந்தா அந்த வீட்டுல முசீபத்து, சைத்தான் வந்து ஒவ்வொரு காதா என்ன செய்வான், சிறுநீர் கழிச்சிட்டு போவான். அப்ப எல்லா பப்ளிக் டாய்லெட்டா இருக்கும் வீடு. அப்படித்தானே ஹதீஸை வச்சு நான் சொல்றேன். எந்த எந்த மனிதன் தொலை இல்லையோ, ஒழுசை இல்லையோ, துவா ஓதை இல்லையோ, காலை நேரத்தோடு எழும்ப இல்லையோ, அப்ப சைத்தான் வந்து சிறுநீர் கழிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப எங்களுடைய வீட்டுல அப்ப நாங்க பரக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொன்னால் நாங்க எப்படி என்ன என்ன அமல்களை கொண்டு வரணும்? காலையில் நம்ம நேரத்தோட எழும்பக்கூடியவர்களாக இருக்கணும், தொழக்கூடியவர்களாக. தொழுகைய காலையில எங்களுடைய வீட்டுல நம்ம தொழுகையை சுபுஹாருடைய கொண்டு ஆரம்பிப்புமா இருந்தா அப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல எல்லாரும் வந்துருவாங்க. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் முபாரிக் லி உம்மத்தி ஃபீ புகூரிஹா, என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் காலை நேரத்துல பரக்கத் செய்வாயாக. இந்த இந்த செய்தி ஒரு நாற்பது ஹதீஸ் கிரந்தத்துல வருது. இந்த இந்த நான் சொன்னது ஹதீஸ். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே எங்களுடைய வீட்டுல அந்த நிலையை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி தான் குடும்ப உறவுகளை சீர் செய்து கொள்ள வேண்டும். எங்களோட உம்மா வாப்பா உறவினர்கள், எங்களோட குடும்ப உறவினர்கள் இருப்பாங்க, அவங்களோடு சேர்ந்து வாழ்வதன் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி அவ் யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரி ஃபல்யஸில் ரஹிமா. யாருடைய ரிஸ்கில பரக்கத் உண்டாகணுமோ, யாரோட ஆயுள் நீடிக்க வேண்டுமோ அப்படி யார் விரும்பினால் அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும். அப்ப எனவே நாம் முதலாவது எங்களுடைய தாய் தந்தை ஏனைய எங்களுடைய உறவினர்கள் எல்லோரோடும் அவங்க சில சிலவங்களோட நம்ம எவ்வளவுதான் சேர்ந்து வாழ்ந்தாலும் அவங்க நம்மளோட சேர மாட்டாங்க. அப்ப நாங்க வெறுப்பு ஏற்படுத்தக்கூடாது. எங்களோட உள்ளத்துல அவங்கள பத்தி வெறுப்பு இருக்கக்கூடாது. நீங்க வெறுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு. அவங்க அவங்க வந்து உங்களை புறக்கணிக்கிறதுனால அவங்க அந்த அதனுடைய விளைவு அவங்க அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பாங்க. ஆனா அவங்க காட்டிக்கொள்ள மாட்டாங்க. நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கிறேன்னு காட்டத்தான் முயற்சி செய்யறாங்களே தவிர நல்லா இருக்கணும்னு முயற்சி இல்லை. புரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்கிறேன்னு காட்டுவாங்க, ஆனா அவங்க நிச்சயமா நல்லா இருக்க மாட்டாங்க. நல்ல நான் சரி நல்ல எல்லாம் நாங்க எல்லாம் நல்ல சந்தோஷமா இருக்கிறோம். சந்தோஷமா இருக்கிறவங்க எப்பயுமே நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப எனவே நல்லா புரிஞ்சு கொள்ளணும், நீங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழுங்க. அவங்க வெட்டினாலும் சரி, அவங்க சேர்றாங்க நாங்க சேர்றதல்ல உறவு. அவங்க வெட்டினாலும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இடத்துல நான் வந்து என்னோட இமேஜோ அல்லது நான் பெரிய ஆள் என்ற எண்ணம் வர தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் செஞ்சிட்டு போறேன், அவ்வளவுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி தான் சதகா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மலக்கு காலையில் இறங்குறார், ரெண்டு மலக்கு வருவாங்க. எப்படி சொல்றாங்கடா, புகாரில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹும்ம அதி முன்ஃபிகன் ஹலஃபா. இன்னொரு மலக்கு சொல்றாரு, அல்லாஹும்ம அதி மும்சிகன் தலஃபா. எப்படின்னா, யா அல்லாஹ், யாரெல்லாம் உனக்கா வேண்டி செலவழிக்கிறாங்களோ அவருக்கு அதுக்கு பிரதிபாரத்தை கொடு யா அல்லாஹ். செலவழிக்க செலவழிக்க கூட்டிட்டு போகும். யாரெல்லாம் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அழிவை ஏற்படுத்தி யா அல்லாஹ். அப்ப ஒரு நாளையில எங்களோட குடும்பத்துல சதக்கா செய்யற நிலை உண்டாகி கொள்ளணும். நாங்க எங்களால அண்டை வீட்டார்கள் இருப்பாங்க, தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் நான் தர்மத்தை ஒரு ரூபாயோ எவ்வளவு எனக்கு முடியும், பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ, ஒவ்வொருடைய சக்திக்கேற்ப நான் ஒவ்வொரு நாளும் எப்படியாவது யாருக்காவது தர்மம் செய்கின்ற எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்க. உங்களோட வசதிக்கேற்ப. சிலவங்க தேவை இருக்கும், அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு பக்கத்துல இருப்பாங்க. அப்ப அவங்களோட தேவை அறிந்து நீங்க கொடுங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, சதக்கா ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்துற மாற்றத்தை போல சதக்கா செஞ்சிட்டு ஒரு மனிதனை மகிழ்ச்சிப்படுத்தி ஒரு மனிதனை கொடுத்துட்டு நீங்க சதக்கா செஞ்சிட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல அந்த அன்பை எதிர்பார்க்கிறீங்க, அல்லாஹ்விடத்துல பிரதிபாரத்தை எதிர்பார்க்கிறீங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க கொடுத்தா நான் தருவேன் என்று. அது எப்படி அல்லாஹ் தருவான்? நீங்க பத்து ரூபா கொடுத்தா அல்லாஹ் பத்து ரூபா தருவான் இல்ல, அது அல்லாஹ் பன்மடங்காக அல்லாஹ் ஆக்கி தருவான். எனவே அந்த உணர்வை நாங்க ஏற்படுத்தினா எங்கட வீட்டுல இருக்கிறவங்களோட அந்த சதக்காட உணர்வு வந்து வந்துருச்சுன்னு சொன்னா அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும். நீங்க பத்து ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாயோ அல்லது எழுநூறு ரூபாயோ அல்லது ஆயிரமோ ரெண்டாயிரமோ அல்லாஹ் நிச்சயமா கொடுத்து கொண்டே இருப்பான். இது அல்லாஹ்வுடைய வாதம். அப்ப எனவே சதக்காவுடைய அந்த எண்ணத்தை, அந்த சதக்கா என்ற உணர்வை, குறிப்பாக இரகசிய தர்மம்.
பர பரகசியமாக நாலு பேர் பாக்குறது கொடுக்கறது தப்பு கிடையாது. அவர் வந்து இதன் மூலமாக நாலு பேர் இன்னும் பல பேர் உதவி செய்யணும், அது தப்பு கிடையாது. அது அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம், இஹ்லாஸுக்கு. ஆனா ஒரு மனிதர் ரகசியமா கொடுக்கறது தானே, நாளை மறுமையுடைய தினத்திலே அல்லாஹ் அரசுடைய நிழலை கொடுப்பான், அரசுடைய நிழல் நிச்சயமாக கொடுப்பான். அதே மாதிரி தான் ஒரு மனிதன் இரகசியமா கொடுக்கிற தர்மத்தால அல்லாஹ் என்னென்ன கோபமெல்லாம் இவன் மேல வச்சிருக்கிறான் அந்த கோபத்தை இல்லாமல் ஆக்கி.